ஆதாரே முஸ்தபா, நீதானே பம்பாய் குட்டி, நீதானே சுக்காரட்டி.
உண்மையிலே ஆசைப்பட்டு
ஆதாரே முஸ்தபா,
அடேங்கப்பா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வாய் திறக்கலாம் பாரு, நல்லா இருக்கிறீங்களா? அடியே
அவரு கேளம்மா, பக்கத்துல இருக்கிறாரு.
யாரு? ஐயோ, அவர்கிட்ட வாய் கொடுத்துட்டோம். எனக்கு கல்யாணம் உங்களுக்கு எல்லாரும் சொல்லிட்டு போலான்னு வரேன். ஆசை ஆசையா ஓடி வரேன். வரீங்களா கல்யாணத்துக்கு? பெரிய மண்டபம் வச்சுக்கிறேன். என் வீட்டுக்காரர் பார்க்கணும்னு ஆசைப்படுவீங்கல்ல? இதோ வராரு பாரு மாமா.
முதல் லட்சம் தானடா, தானடா, ஏ முதல் லட்சம் தானடா, தானடா, உள்ள வகை ரெண்டு பேரும் கூட்டாங்க விராக்கடா இதை நம்ம கொலை வகத்தே நான் எப்ப
இவன் தட்டு தானடா. வய வரமே இருக்கிறாளே, வய வயனே குளிக்கிறாளே.
அந்த வகையா
ஆமுதலக்கு தானடா, அக்கா மகனுக்கு தானடா, அது எவ்வளவு தட்டு தானடா. புத்தகத்துக்கு உள்ளவன் எண்ணீர் இப்ப நம்ம கூட்டாளி கண்ணபடி.
ராஜஸ்ரீ, நான் சொன்ன வேலையெல்லாம் கச்சிதமா முடிச்சிட்டேன்.
என்னங்க? ஆமாங்க.
சொன்ன வேலையை முடிச்சா எனக்கு உனக்கு திருமணம் சொன்னேன்.
ஐயோ விழுந்துட்டாரு.
அந்த நாள் இந்த நாள்
ஐயோ பாரம் தாங்கலையே. எம்மா தண்ணிடா குடிக்க, அதுவும் ஊத்திக்கினே இருந்தா சாஞ்சு போச்சு. ஆ
என்ன நினைச்சிருந்தா? ஆஹா, நான் வரலன்னா நீ போடலான்னு பாத்துட்டியா? அடடா, அந்த திருமண நாள் மாலை எது கேட்டது தெரியுமா?
எதுக்கு அந்த மரத்துக்கு தண்ணி ஊத்த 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 மரம் சாஞ்சு போச்சு.
இப்போது எனக்கு உனக்கு திருமணம்.
ஆமாங்க.
கட்டி மணி கட்டி.
ஏங்க எட்டி ஒதுக்கிறீங்க?
யார் யாருக்கு திருமணம்?
உங்களுக்கு எனக்கு தான் திருமணம்.
இதுக்கு முன்னதாக உன் கழுத்துல தாலி கட்டுவேன்.
இந்நாட்டு இளவரசன்.
அவன் கடிச்ச எச்ச கடிய நான் சாப்பிடுவான்.
என்னங்க சொல்றீங்க? நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை விந்தைகளை விந்தைகள் இருக்கிறது.
எப்போது நாட்டு இளவரசன் கழுத்துல தாலி கட்ட நான் அப்போது நான் உன்னை மறந்துட்டேன். என்ன மறந்துடு, வருவது நாட்டுக்கு ஓடிப்போம்.
ஐயோ மகள சுகாதார, என்னங்க தவடு மேல அடிக்கிறீங்க?
இனிமேல் நீ யாரோ நான் யாரோ, என்ன மறந்துட்டு ஓடிப்போம்.
அட நாசக்கார மோசக்கார நைவேத்திய துஷ்ட பலகா, நீ நல்லவன் என்று நினைத்தேன். இப்பேற்பட்ட கொடுமைக்கார பாவியா இருக்க நினைத்து பார்க்கலையாடா? நீ நல்லவன் என்று நினைத்து என்னுடைய தொட்டு தாலி கட்டி கணவர் என்று பாராமல் அடியான் என்று அடித்து அவர் தலை மீது தடி கொண்டு அடித்து அவரை பைத்தியமாக்கிறேன். எல்லாம் யாருக்காக?
யாருக்காக?
உனக்காகத்தானே.
நான் சொன்ன வேலை நீ செஞ்ச, அதுக்காக உன்னை கழுத்துல நான் தாலி கட்டுறேன். தாலி கட்டின ஆண்டன தலை மேல தடியால் அடி நான் சொன்னனா?
நீ சொல்லல, அவனை தலைமையில அடிச்சு அவனை பைத்தியமாக்கிட்டேன்னா அரண்மனையில் நம்ம ரெண்டு பேர் சந்தோஷமா இருக்கலாம் ஆசையில தான் அது மாதிரி பண்ண.
ம், அதனால உங்க கழுத்துல நான் தாலி கட்டுவோம்.
தாலி கட்டணும்.
அப்படியே நான் சொன்ன வேலையெல்லாம் நீ செஞ்ச, அதுக்காக உன்னுடைய கழுத்துல நான் தாலி கட்டணும்னு வச்சுக்க. நாளைக்கு ஏன் தலை மேல அடிப்பாங்க விருப்பம் என்ன நிச்சயம்?
அடா சதிக்கார பாவி, நீதான்டா.
யாரு தாலி கட்ட ஆண்டே தலைமையில அடிக்க பண்ணி சதிகாரியா? நான் சதிகாரனா?
நீ நல்லவன் என்று நினைத்து என்னுடைய மைத்தன் எந்த தவறு செய்யவில்லை.
ஆ, ம்,
அவர் மீது வீண் பழி சுமத்தி அடி அடி அடித்து இரு பார்வையை போக்கி விட்டேனே. எல்லாம் யாருக்காக?
யாருக்கு?
உனக்காகத்தானே.
நானே மச்சின பார்வைய தீப்பந்தத்தால அடிச்சிடு நான் சொன்னனா?
நீ சொல்லல, அவனை கண்ணை குத்தி அவன் இருட்டு உலகத்துல வாழ்ந்தா நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா வெளிச்சத்துல வாழலாம்னு தான் ஆசைப்பட்டேன்.
என் மீது ஆசைப்பட்டு நான் சொன்ன வேலையில நீ செஞ்சுக்க, அதுக்காக உன்னுடைய கழுத்துல நான் தாலி கட்டுறேன்னு வச்சுக்க.
ஆமா.
நாளைக்கு மத்தன கண் பார்வை அழிச்ச மாதிரி என்னுடைய பார்வை அழிக்காம இருப்பேன். என்ன நிச்சயம்?
அடா துஷ்டா பாலகா, அடா பாவி, நிறமாத கர்ப்பிணி என்று பாராமல் என் உடன் புறவா அக்கா விமலாயகி அடி அடி என்று அடித்து வயிற்று மேலே கெட்டி உதச்சி நிறமாத கர்ப்பிணி நாடு கடத்தி விட்டேனடா.
ஆ ம் ஆ ம் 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 ஆ ஆ இவ்வளவு செஞ்ச எனக்காக, எனக்காக செஞ்ச என்பதற்காக உன்னை உயிரோடு விட்டுருவேன்.
எல்லாம் உனக்காக தானே.
நாட்டை விட்டு ஓடிப்போம்.
டேய், நீ என்ன உயிரோடு வர்றியா?
தாயா ஆ
டேய், இந்த நாட்டுக்காக, இந்த ஜெயம் கொண்ட நாட்டுக்காக நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டேன்.
ஆ ம் ம் ம்
நீ சாட்டையா இருந்தேன், நான் பம்பரமா சுத்தினேன். நீ படகா இருந்தேன், நான் துடுப்பா பயணம் செய்து வந்தேன். அதனாலே நாட்டை விட்டு நான் போக வேண்டுமா? இந்த ஜெயம் கொண்ட நாடு எனக்கு சொந்தம்.
ம்
நாட்டை விட்டு நீ போக.
ஐயோ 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 ஐயோ, அட பாவி, என்ன கட்டாரையில குத்தி கொலை செய்து விட்டாயடா பாவி. நீ நல்லவன் நினைத்தேனே,
நான் சொன்ன நன்னாலும் ஒண்ணு
இப்பேற்பட்ட கொடுமைக்கார பாவி உடனிருந்தே கொல்ல முடியாது. யாருன்னா நீதானடா பாவி. உன்னை நம்பி இந்த ஜெயம் கொண்டாம் நாடு சந்தோஷமா கலகலனு ஆசையா இருந்ததுடா.
ம் ம்
உன் கூட வந்து இந்த நாட்டுல கால வச்ச நேரம் ஜெயம் கொண்ட நாட்டையே சுடுகாட்டாகி விட்டடா பாவி.
ம்
நான் வைத்ததெல்லாம் பால் என்று நம்பியிருந்தேன், மின்னுவதெல்லாம் பொன் என்று நம்பியிருந்தேன்.
ஆ ம்
உன்னோடு சேர்ந்து இந்த நாட்டை அழித்து விட்டேனே, அதற்கு கிடைத்த தண்டனையா எனக்கு?
ஆ
தொட்டு தாலி கட்டி கணவர் என்று பாராமல்
ம்
காதல் போதைக்கு ஆசைப்பட்டு காமத்துக்கு மட்டும் ஆசைப்பட்டு உன்னுடைய வார்த்தை கேட்டு தொட்டு தாலி கட்டிய கணவரை அடி என்று அடித்து தலை மீது தடி கொண்டு அடித்தேனே, அதற்கு கிடைத்த பரிசா எனக்கு?
ம்
ஐயோ இறைவா, என்னுடைய மைத்துன் யார்?
ஆ
பெற்றெடுக்காத மூத்த மகனுக்கு சமம் அல்லவா?
ம்
என்னுடைய மைத்துனன் வீண் பை சுமத்தி அடி அடி என்று அடித்து இரு பார்வை போக்கி விட்டேனே, அதற்கு கிடைத்த தண்டனையா எனக்கு? பெண் மனசு பெண்ணுக்கு தான் புரிய சொல்லுவாங்க, பெண் என்றால் பேய்க்கு மலையிறங்க சொல்லுவாங்க. இந்த பாவி ராஜேஸ்வரிக்கு இறங்கவில்லையே. நிறமாத கர்ப்பிணி என்று பாராமல் வைத்து மேலே எட்டி எட்டி உதைத்து அடின்று அடித்து நாடு கடத்தி விட்டேனே, அதற்கு இறைவன் தந்த பரிசா எனக்கு பாவி. அம்மா ஜெயங்கொண்டா நாட்டு மக்களே,
ம்
என்னடா இவன் நல்ல அறிவுரை எல்லாம் எடுத்துரைக்கிறாள், அப்படி யார் என்று நினைக்காதீர்கள் அம்மா. சாகும் பொழுதாவது நாட்டுக்கு நல்லது சொல்லிவிட்டு நான் இறந்து போகிறேன் அம்மா. பூமியில் பெண்ணாக பிறந்தால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்பார்கள், இல்லை என்றால் எப்படி வேண்டும்னா வாழ வேண்டும் சொல்வார்களே. இந்த இரண்டுக்குமே அப்பால் பட்டவள் அம்மா இந்த பாவி ராஜேஸ்வரி, பாவி ராஜேஸ்வரி. பூமியில் பெண்ணாக பிறந்தால் இப்படித்தான் வாழ வேண்டும், கணவர் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு ஒரு பெண் குலத்தில் பொன் விளக்காக வாழ வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டி என் அக்கா விமலாயகி.
பூமியில் பெண்ணாக பிறந்தால் இப்படியெல்லாம் வாழவே கூடாது. மண்ணுக்கோ பொண்ணுக்கோ பதவிக்கோ பொருளுக்கோ காமத்துக்கு ஆசைப்பட்டு பார்க்கிற நாட்டு மக்கள் எல்லாம் மூஞ்சி மேல காரி துப்புற அளவுக்கு இவளா ஆடி பாவி சீ அப்படி முகத்து மேல காரி துப்பதற்கு இப்படியெல்லாம் வாழவே கூடாது என்று எடுத்துக்காட்டி இந்த ராஜேஸ்வரி. பூமியில் பெண்ணாக பிறந்தால் விமலழகி போல் வாழுங்கள். இந்த ராஜேஸ்வரி போல் யாரும் வாழாதீர்கள் அம்மா. இவள் பாவி அம்மா, பாவி அம்மா, பாவி அம்மா. ஐயோ உள்ள போது கத்தி உள்ள போதுடா பாவி.
ம், அதுதான் குத்துந்து.
ஐயோ ஐயோ ஐயோ.
நான் நினைச்சதெல்லாம் சாதிச்சாச்சு. இந்த ஜெயங்கொண்ட நாட்டிற்கு யாருமே வாரிசு கிடையாது. இனிமேல் நான் தான்.
கூப்பிட்டீங்களா?
முக்கியமான விஷயம், வர வெள்ளிக்கிழமை முடி சுட்டு விழா.
என்னங்க? உனக்கு
அதை ஆடம்பரமா ஜாம் ஜாம் நடத்தணும்.
முப்பது விழாவை நான் ஏற்பாடு செய்யறேங்க.
நடத்து.
நடத்தின போங்க.
அடடா அல்வா துண்டு இடுப்பு உன் இடுப்பு அழகா பத்தி கிச்சி கலப்பு தூள் கலப்பு. அடியே மெட்டி சத்தம் கேட்காம இரவே பத்தி கிச்சி உன் சேலதான்.
அடடா அல்வா துண்டு இடுப்பு உன் இடுப்பு அழகா பத்தி கிச்சு கலப்பு தூள் கலப்பு.
வணக்கம் வணக்கம் வணக்கம். விமலாக்கு மக்களுக்கு பிறந்து என்னை பார்த்தா ரோஜா அம்மா பார்க்கணும். அம்மா
ஏண்டா டேய் சின்ன மூஞ்சி, டேய் சின்ன மூஞ்சி, இந்த பையன் எங்க தான் போச்சுன்னு தெரியலையே. டேய் பையா,
ஆடி போனா அவனி நீ அலமழை ஆடி போனா அவனி
நீ ஆல மழைக்கும் தாவணி ஆடி போனாவணி, நீ ஆல மழைக்கும் தாவணி
கண்ணால பார்த்தா போதும் நான் தான் மாமன்.
ஆடி போனாவணி ஆல மழைக்கும் தாவணி.
ஏண்டா யாரு பார்த்து பாட்டு வருது பாட்டுங்க?
ஏக்கா ரேடியோவில் போய் நீங்க அப்படியே அதை கேட்டு ஓடிட்டு வரேன்.
சரியே, என் பொண்ணு ரோஜா காலையில எழுந்து போனாடா, இதுவரை வீட்டு வரலடா.
ஆ ஆமாம்
இந்த ஆட்டு சாணி அப்படியே கிடக்குது, அது வார சொன்னேன், அதையும் வாரல. துணி துவைக்க சொன்னேன், சாமான் கழுவு சொன்னேன், ஒரு நட தண்ணியை தேய்க்க சொன்னேன், ஏன் அப்படி அடிச்சு போட்டு கஞ்சி கால சொன்னேன், அது கூட ஒரு வேலை கூட செய்யல அந்த பொண்ணு.
ஏக்கா காலைல அந்த பக்கம் போச்சு, அந்த பக்கம் குளத்துங்கார மேலே போச்சுக்கா.
எங்க போனா? அங்கேயே போனாவா?
அந்த யுவராஜ் பையன் கூட்டு போனான்.
யாரியா அந்த குண்டு பையனா?
அந்த யுவ ஆ
ஐயோ மோசமான பையனா, பையன் மோசமான அவன்.
நான் கூப்பிட்றேங்க, இந்த மாதிரி எங்கள் அம்மா தேடுவாங்க வான்றான்.
ஆ ஆ
ஆ நான் இவங்ககிட்ட பசங்களா தாய் கம்முங்கடா.
டேய் ஆ
ஆ நான் கூப்பிட்றேன் வாமா, அந்த மாதிரி அம்மா தேடுவாங்கன்றான். ஆ நான் வரமாட்டேன். அந்த யுவராஜ் பையன் முன்ன போகிறான், அது பின்னாடியோ ஓடுது.
அப்படியா?
எங்க கிணத்துல குளிக்க போகிறாங்களா.
இன்னைக்கு வரட்டாவோ கைகள் உடைக்கிற பாத்தீங்க வரட்டாவோ.
இதோ வந்து குழந்தை
அம்மா ஆசை மகள், அன்பு மகள், ஒரே மகள், ஒப்பட்ட மகள் ரோஜா மனசார வாய்த்துங்கம்மா.
ரோஜா, எந்த வித குறைகள் இல்லாமல் நல்ல முறையில் சந்தோஷமா இருந்தா போதும் எனக்கு.
அம்மா அப்படியே ஆகட்டும்மா. அப்படி
வா. ஏண்டியா
அம்மா
காலையில எழுந்து போனியே, எங்க போனேன்?
அம்மா எங்கம்மா போவாங்க?
எங்க போன நீ?
நான் ஸ்கூலுக்கு போயிருந்தேன்.
ஸ்கூல் போனியா?
ஆமா, நான் காலையில ஒன்பது மணிக்கு ஸ்கூல் போயிட்டேன்.
ஐயோ குழந்தை
நீ எங்க போயிருந்த?
அம்மா பிள்ளாருக்கு போயிருந்துச்சா?
அம்மா பிள்ளை இருக்கு போல, எங்க போனாலும் தெரியல.
பிள்ளாருக்கு போயிருந்தேன்.
ஏண்டியா வீட்டு வேலை அப்படி அப்படியே கிடக்குது. ஆடு சனி வருஷம் அது வரல.
செவடியா பொண்ண அது ஸ்கூல் போற நம்பையா? அங்க வாத்தியார் எச்சாம் கடை ஸ்கூலே வரலன்றான்.
டேய் வாய் மூடுறா, யாரு பத்தி நான் சொல்றேன்?
அப்ப எங்கடா போனாவா?
ஆமா
நான் ஸ்கூல் தான் போயிருந்தேன்.
ஒரு ஆம்பளை பேசுறான்னா அவங்ககிட்ட போய்
ஓடு
என்ன சொல்ற பார்த்தா நீ?
சும்மா
பொய் சொல்லி பொய் சொல்லி இப்படியே நீ ஊர் ஊரா ஊர் ஊரா
ஐயோ
ஏண்டா கை வலிக்குது கூட கூட பேசுறடா.
ஒரு ஆத்தா பேசி கை நோதா
அம்மா என்ன வேலை செஞ்சு கை வலிக்குதா?
இரு, பில்லா இருக்குது, மாட்டு தண்ணி காசு,
பாரு,
வாய் மூடுறா.
பால் கறக்குது, நீ கறக்குறியா?
யாரா?
நீ கறக்குறியா?
ஒரு வேலை செய்ய மாட்டாடா.
ஏன் ஊட்டுறதுன்னு ஏன் போன் பண்ணி வர வைக்கணும்?
யாரா?
நாலு மணிக்கு நாலு மணிக்கெல்லாம் வான்றா.
நாலு மணிக்கு அவனுக்கு நாலு வழக்கம்.
நாலு மணிக்கெல்லாம் வா.
ஏன் வர வைக்கணும்? ஏன் வர வைக்கணும்?
யாருடா? நான் யாரு வர சொன்னேன்?
நான் ஏக்கா நான் கூப்பிடுறேன், ஆனா வீட்டுக்கு
ஆ
அம்மா நான் யாருமே வர வைக்கலம்மா.
அந்த பையனை வர வச்சேமே, யுவராஜ் பையனை வர வச்சேமே.
ஏம்மா அம்மா உன்னை மாதிரி போய் சொல்றது நாட்டுல யாரும் இல்லம்மா.
டா அந்த பையன் முன்ன போறான் குளத்துங்கார மேல.
ஆ
இது நான் முன்னாடியோ டேய் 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 இவங்கிட்ட போய் கம்முன்னுறா.
ஆ அங்கே போனாவா?
தெரியல கேளு, ஏன் போறேன்? நான் கூப்பிட்டுருந்தேன்னா என் வீட்டை எங்க அம்மா வேட சொல்லிட்டாங்க, குழந்தை கொடுக்கலான்னு பார்த்தேன்.
ஆ ஆ
அவன் முன்னாடியோ ஓடுது, ஏன் ஓடுற?
அம்மா அவன் சும்மா சொல்றமா.
ஏன் ஓடுற? ஏன் ஏன் ஓடுற?
போடுற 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 நல்லா ஒன்று ஒன்று இல்லடா.
ஓடியா ஓடி ஏன் போடுற?
அம்மா பாருமா,
ஐஸ் கேட்குறேன் அவனு போய்.
அவனு போய் ஐஸ் கேட்டுன்னு அவனே பா அவங்க அம்மா திட்டுறாங்க.
ஆ
ஆ இந்த மாதிரி என் புள்ள துட்டு செலவு பண்ணி போட்டான்.
ஆ
எப்பா என்ன இது கூட
மட்டை மட்டை கொடுக்குறான். ஆ ஏண்டியா நீ கேட்குற பொருள் அம்மா நான் கஷ்டப்பட்டு வாங்கி தரேன்.
என்ன வாங்கி குத்துக்கிறேன்?
ஆ
என்ன வாங்கி குத்துக்கிறேன்? ஒரு பேனா வாங்கி குத்துக்கிறியா? நோட்டு வாங்கி குத்துக்கிறியா? பேக் வாங்கி குத்துக்கிறியா? கேஜ் பண்ண பேக் எடுத்துன்னு போறமா நானு.
ஐயா
என் ஃப்ரெண்டுக்கு பாக்குறேன் கேவலமா சொல்றாங்க.
அவனுக்கு போய் ஐஸ் கேட்குறியா?
இன்னும் அரை மணி நேரம் போற ஐயா.
மூணு மணி நேரம் விட்டு போடுறானே.
ஆ அது படம் ஓட்டியா? படம் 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 ஓட்டுனா
போடுற போடுற
படம் ஓட்டுனா படம் ஓட்டு போய் எத்தனை ரீல பாருக்கா என்ன அடிக்குதுக்கா.
நான் அச்சுவிட அப்புறம் நச்சுனியா அம்மா பாரு மாமன்.
ஆமா யுவராஜ் பையன் அடிச்சா மட்டும் கம்முனுக்குதா, நான் அடிச்சா கை
ஆ அதான் மாமாடா,
அவனை போய் ஐஸ் கேட்கறேன் நாய்.
யாரா அவங்க ஒத்த பையனா
எங்க அத்தை பையன்.
ஓ என்னம்மா?
அக்கா அந்த யுவராஜ் பையனுக்கு இன்னைக்கு பிறந்த நாளா?
படம் ஓட்ட முடியல,
ஆ
இவன் ஆயிரம் ரூபாய் திருத்தனமா வீட்டுல எத்தாந்து
ஆ
துட்டு வாங்க மாட்டேங்கிறீங்க.
சொத்தா வழியெல்லாம் வாங்கி கொடுத்தான் அவனுக்கு.
அவங்க ஃபைனான்ஸ்ல போய் ஃபைனான்ஸ்
ஏன்டி பொண்ணு நம்மள இல்லாத பட்டவங்க கஞ்சிக்கல நம்ம ஆசைப்பட்டவங்க நமக்கு எவ்வளவு நான் கால் நாள் சேர்த்து நான் உனக்கு ஏதோ ஒரு நகை நட்டு எடுத்து போடலாம் சொல்லி சேர்த்து வச்சிருந்தா அந்த துட்டு எடுத்து போய் எவ்வளவு திமுரு இருந்தா அவனுக்கு கோயில் இருந்தா அந்த மாதிரி மத்த பையனை எடுத்து கொடுத்துக்கிறிய துணி.
நீ எங்கம்மா வச்ச? இரு
மேல பட்டு போ, தள்ளி போ.
அம்மா, காசு எங்கம்மா வச்ச?
நானா கருட்ட பண்றியா?
நான் பார்க்கலையே, அப்ப எப்படி சொல்றேன்?
ஐயோ ஐயோ இல்லை இல்லை, இந்த பொண்ணு துட்டு குத்தி சாப்பிட்டா தாங்க நான் பார்த்தேங்க, நான் தானே கூட தரேன்.
யாரு கொடுத்தாங்கப்பா? ஓ
காசு எங்க நீங்க கேட்டா எங்க அம்மா மகளிர் கட்டத்துக்கு வச்சிருந்தாங்க, நான் எத்தான் சொல்றேன்.
ஆ ஆ
அந்த லோன் துட்டு
அவளை போய் சொல்றாங்க. கேப்பா பிரச்சனை கேட்கதுமா, என் பேச்சு கிளம்புனா யார் உடைய மகள்?
நீ நீ மக நான் பார்த்தேங்க ஓடி என்ன
ஏண்டா டேய் வா, ஏண்டி பண்ண? உன்னுடைய அம்மா எப்படி வாழ்ந்து தெரியுமா? நான்
ஆ
ஏண்டா எங்க அம்மா நல்லா பேசுறாங்க, இப்ப அதடி என்னாச்சு
செல்வாக்கா வாழ்ந்தேன், நான்
அது
மாறு அடிக்கிறாங்களே?
செல்வாக்கா வாழ்ந்தேன்டி.
அப்படியா?
நீ சரியா இருந்தா அது சரியா இருக்குமா?
என்ன பையா என்னுடைய வாழ்க்கை தான் சீரழிஞ்சு போச்சு. என்னை போல உனக்கு இருக்கக்கூடாதும்மா.
ஆ
நீ நல்லா உனக்கு படிக்க வைக்கணும், நல்ல இடமா பார்த்து கட்டி கொடுக்கணும், நல்லா இருக்கணும் நான் ஆசைப்படுறேன்.
படம் தான் ஓட்டணும்.
ஏம்மா ஒரு துணி எடுத்து கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அப்ப எப்படி நல்லா பாத்துக்கீங்க?
படம்
பாரு கேந்து போன பாவாடு.
ஏண்டி விரலுக்கேற்ற வேகம் தாண்டி வரும் கூட நமக்கு. நம்ம இறக்கப்பட்டவங்களாம் நம்ம வீடு இல்லை, வாசல் இல்லை, புரியுதா?
சரிம்மா
உங்க பாருமா ரோஜா, அம்மா உன்னை அடிக்கிற நீ கோவப்படாதம்மா, கோவப்படாத. ஏன்னு கேட்டா பெண்களுக்கு தேவை மானந்தாமா பெருசு. அந்த மானை இழந்துட்டுன்னு வச்சுக்க, நம்மளை போல பெண்கள் நம்ம தெருவில் நடந்து சென்ற நம்மளை பார்த்து பல பேர் பல விதமாக பேசுவார்கள், அம்மா பேசுவார்கள். அந்த வார்த்தையெல்லாம் நமக்கு தேவையா? நம்மளும் ஆம்பளை துணை இல்லாதம்மா. அதனால எப்படி வாழணுமோ அப்படி வாழ்ந்தாதான் நமக்கு மரியாதைம்மா. புரிகின்றதா?
சரிம்மா.
ஏய் என் பொண்ணு
ஆ ஏக்கா இந்த பாரு குழந்தை எங்க தெரியுமா கூட்டுமா போறான்?
எங்க
மலர் வேணும்.
அங்க மலர் வேணாம் வேணாம் அடியா சர்க்கஸ் காட்டுறான்.
டேய் யாரு போட வேணும் சொல்றேன்?
பாரு அக்கா என்ன திட்டுதா?
ஏய்
ஆ அவன் ஒதுக்குறான் குத்துறான் மூக்கு மேல. அப்போ பாரு அக்கா என்ன அடிக்குதா?
யார் அடிக்கிற?
முன்னாடி பண்ண கூட கூட ஒரு ஆம்பளையா?
என்ன மாமன் அடிக்கிறான்?
நீ சரியா இருந்தா அது நீ சொல்லி கொடுக்க கூடாதா?
சரி
எங்க அம்மா தான் சரி மூச்சு பாரு.
அம்மா மூஞ்சி மேல குத்தான் பார்க்கலாம் இல்லையா?
ஏண்டா
என்னம்மா சொல்ற?
ஆ ஓ
ஏண்டா என்ன அடிக்கல?
அடிக்காத அடிக்காதுன்னு.
அதே ஒரு எட்டு ஒன்று ரெடியாடா.
குழந்தைக்கா சின்ன பொண்ணுக்கப்பா.
எங்க செல்ல அம்மா பாசம்மா அம்மா உன்னை மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க.
நாளைக்கு தண்ணி
ஐயோ ஐயோ ஐயோ.
ரெண்டு முறை போ. ஏய் இது பாரியா, மலர் வனத்துக்கு ரெண்டு முறை போய் வரணும்.
எங்க அம்மா ஒரு இடமா போயிட்டு வருவாங்க.
இல்ல இல்ல நீ போய் தான் வரணும்.
ஆ சரி நைட்டு மாயிட்டு வந்துடுங்க.
ஏ அம்மாவும் சொல்லிட்டாங்கடா,
ஆ
ஏய் நீ ரெண்டு முறை போகணும், நாளைக்கு மூணு முறை போகணும்.
ஜாலியா போல வாடா.
ஆ மொத்தம் அஞ்சு வாட்டியா மரம் வந்து போல புறப்பட்டு வா.
ஒரு முறை போயிட்டு
சீக்கிரம் ஓடி வாங்க.
இதான் மலர் வேணும்.
ஆமாடா.
நம்மள மாதிரி ஏழைப்பட்டவங்க யாரும் வாட மாட்டாங்க, ஏழைப்பட்டவங்க வர மாட்டாங்க.
அப்படியா?
ஏன்னு கேள, பெரிய பெரிய இளவரசிலாம் தான் வரது அதிகம்.
எதுக்கு? அப்படியா? என்னடா சொல்ற?
ஆமா, சீக்கிரம் சீக்கிரம் ஆடி பாடிட்டு வந்துரு. நான் போய் மாடு பூச்சி காட்டுறேன்னா எங்களது கனி வீட்டு பாவம் கத்தி வருது.
என்ன மாடு? நீ உசாரா?
அவன் பால் கறக்கணும்.
அடப்பா, சரிடா.
ஆ பால் குடிச்சு போன மாதிரி இருக்குது. போய் வந்து
தன்னடானே நானே கோலக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் குடும்பத்தை மச்சானும் இல்லை. கோலக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் குடும்பத்தை மச்சானும் இல்லை. சிரிச்சிருவாய் சிரிச்சிருவாய் சிரிச்சிருவாய்
மச்சான் நீ தாறுமாற நடந்ததும் இல்லை, தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என் மச்சான் நீ தாறுமாற நடந்ததும் இல்லை.
என்னடிக்கு பார்த்த நாளே என் மச்சான் என்ன மருந்து போன என்னடிக்கு பார்த்த நாளே என் மச்சான் என்ன மருந்து போன பாட்டு பாடி நல்ல தோழி, பாட்டு பாடி நல்ல தோழி, பாட்டு போட என் மச்சான் கனவுக்கு மலர்
நான் ஓ ஆ.
டேய் மலர் வந்து வந்துட்டோம், ஆடி பாடி வந்துட்டோம். அம்மா பக்கத்துல ஓடி பாடா.